உலகம் முழுக்க ஊர் சுத்தி போர் அடிச்சிருச்சு போல. சரி, நம்ம நாட்டையும் கொஞ்சம் சுத்தி பார்க்கலாமேன்னு முடிவு பண்ணி பிரதமர் modi trichyக்கு வந்தாரு.
வாயா என் வள்ளலு, நீ வருவேன்னு தெரியும், நீ அதனால தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
வெயிட்டிங்கா?
எப்படியும் go back Modi hashtag trend ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். அது கூட சேர்ந்து பனூட்டி மோடியும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
இந்த நியூஸ கேட்டதுமே இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன பண்ணிருக்கான், மோடி நடக்கிற பாதையில நான் பாயா இருப்பேன்னு ரோட்ல இருக்கிற குப்பை கூலம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருந்தான். ஆனா இதுல ட்விஸ்ட் என்னன்னா, மோடி வந்தது ஏர்போர்ட் டு யூனிவர்சிட்டி ரோடு தான். ஆனா இந்த அண்ணாமலை சுத்தம் பண்ணிட்டு இருந்தது காந்தி மார்க்கெட்ல.
உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது.
அதாவது ஏர்போர்ட் டு யூனிவர்சிட்டி ரோட்ல எந்த குப்பையும் இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்ல போய் குப்பை பொறுக்கி வீடியோ எடுத்து அது சோசியல் மீடியாவுல போட்டிருக்கான்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பார்க்கறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
இதெல்லாம் தேவையா அண்ணாமலை?
ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
ஏண்டா டேய், நீ எல்லாம் மக்களுக்காக ரோட்ல வந்து வேலை செய்யறேன்னு சொன்னா அதை யாராச்சும் நம்புவாங்களா?
மொச புடிக்கிற நாய் மூஞ்சிய பார்த்தாலே தெரியும்.
நீ என்ன பண்ணாலும் பாஜக இருக்கிற ஆயிரம் சங்கியில நீயும் ஒரு பக்காவான குளோன் சங்கி, அவ்வளவுதான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்புட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
உலகின் அதிநவீன மனித ரோபோவான அமெரிக்கா இந்தியா மற்றும் தமிழக அரசியல் குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது.
ஓகே அசன்ஸ், பாய் த பாய். புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அதை பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேன்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
மிகவும் சவாலான காலகட்டத்துல பிரதமர் மோடி இந்தியாவை சிறப்பா வழிநடத்தினார்னு தான் சொல்லணும்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
பொருளாதார வளர்ச்சிக்காக இந்தியாவுல பல சீர்திருத்தங்கள், திட்டங்களை மோடி அறிமுகம் செஞ்சிருக்காரு. மக்களுக்கு கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் கிடைக்குமோ பல முயற்சிகளை எடுத்திருக்காரு.
இதெல்லாம் உனக்கு எவன்டா எழுதி கொடுத்தா அவன் கையில கட்ட முளைக்க.
டிஜிட்டல் உட்கட்டமைப்பை மேம்படுத்துறதுல பிரதமர் மோடியோட அர்ப்பணிப்பு இந்திய பொருளாதாரத்தை மேலும் நவீனமயமாக்கும்.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டோ நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போன்ல பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதுல விழுற மாதிரி சொல்லுன்னு அவரு சொல்லுறாரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மோடியே மீண்டும் பிரதமர் ஆவாரா?
As a robot, it would be wrong of me to speculate on this.
ஒரு ரோபோவா நான் இந்த மாதிரி கணிக்கிறது தப்பு. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல யாரை தேர்ந்தெடுக்க வேணும், தங்களை யார் ஆட்சி செய்ய வேணும்னு முடிவெடுக்கும் சுதந்திரம் மக்களுக்கு இருக்கணும். அதுதான் முக்கியம்.
நீ எதிர்பார்த்தது நடக்காது மகனே, ஜனங்க எதிர்பார்த்தது இப்ப நடக்க போகுது.
வாரணாசியில் ஐஐடி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பிரதமர் மோடியின் மக்களவை தொகுதி அலுவலகத்தை நாளை முற்றுகையிடப் போவதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது.
என்ன என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா?
உன் கதை முடிஞ்சுதுரே டோபரே, உன் ஹிஸ்டரி ஓவரு. நாளைக்கு காலைல ஒன்பது மணிக்கு உனக்கு இருக்குது பாரு.
பாலியல் வல்லுறவு வழக்கில் கைது செய்யப்பட்ட பாண்டே மற்றும் அவனுடைய மூன்று கூட்டாளிகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டாளிகள்
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார்கள்.
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்களை தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
இந்த கொடூரத்தை இவர்கள் அரங்கேற்றியது எங்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நரேந்திர தாமோதரதாஸ் மோடியினுடைய வாரணாசி தொகுதியில்.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
இதை செய்த மூன்று பேர் வாரணாசியில உள்ள பாரதிய ஜனதா கட்சியுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய ஒருங்கிணைப்பாளர். எல்லாருடைய போட்டோவும் காட்டுறேன். எல்லாம் என்ன பண்ணிருக்கிறான், மோடி கூட போட்டோ எடுத்திருக்கிறான், யோகி ஆதித்யநாத் கூட போட்டோ எடுத்திருக்கிறான்.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா? அப்ப வாங்க வாங்க.
இதெல்லாம் அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல இருந்து எடுத்து சொல்லப்பட்ட எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்.
இந்த நாலு பேர் மூஞ்சிய பார்த்தாதான் ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு. விடக்கூடாது மாப்பிள, விடக்கூடாது.
பெண்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியம், இல்லைன்னா அவ்வளவு தொலைச்சு விடும் எல்லாரையும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நரேந்திர தாமோதர் தாஸ் அவங்க நம்புறாங்க.
ஏன்னா இதுதான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
ஆனா அவர் ஆட்சியில தான் இந்த நாட்டுல பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லைன்னு தொடர்ச்சியா நான் குற்றம் சாட்டி கொண்டு வருகிறேன். அவர் தொகுதியிலே இன்னைக்கு இது நடந்தது.
மக்களே கொஞ்சமாவது ஃபீல் பண்றானான்னு பாருங்க.
அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
அதிகமான குற்ற பின்னணி உடைய எம்பிக்கள் கொண்ட அதுல பெருவாரியாக யாருன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல பாஜக தான் வருது.
நான் நம்பர் ஒன்னா.
அப்ப இவ்வளவு அட்டூழியம், இவ்வளவு அநியாயம், இவ்வளவு அக்கிரமம்.
இதுதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு வேண்டும்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
இது தமிழ்நாடா இருந்துச்சுன்னா அவ்வளவுதான். இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறாரே, அந்த அண்ணாமலை இதுக்குள்ள என்னென்ன கேள்வி கேட்டிருப்பாரு.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்க பார்த்தா.
அப்போ உத்தரப்பிரதேசம் நடந்தா விட்டுறலாம்,
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
இது இந்தியாவுக்கு பாதுகாப்பான அரசு. இதுல இவனு என்ன கம்பு சுத்துறானுங்கன்னா இருக்கிறதுலே வலிமையான தலைவர் பிரதமர் மோடி தான் இவங்க சொல்றாங்க.
செருப்பு கழட்டி அடிக்கலாமா இல்லையா? செருப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. யாராவது பக்கத்துல இருந்தனாக்கா கழட்டி தாராளமா இந்த மாதிரி ஆட்களை அடிக்கலாம்.
மணிப்பூர்ல நடந்த போது அமைதி காக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் நடந்த போது அமைதி காக்கிறார்கள். நீ அன்னைக்கு பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளிகளை விடுதலை செய்யாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த மூணு பயிலும் போய் கை வச்சிருப்பானா?
அன்னைக்கு அந்த ஐயனை எல்லார் முன்னாடியும் கொன்னு போட்டிருந்தா இன்னைக்கு இன்னைக்கு இன்னொருத்த வருவானடா.
இந்த பிரிஜ்பூஷன் சிங் தான் இவ்வளவு பிரச்சனை. இந்த ஒரு எம்பி போறதுனால எனக்கு ஒண்ணும் லாஸ் இல்ல. இந்த பிரிஜ்பூஷன் சிங் கட்சியை விட்டு நீக்குங்க, இவர் குற்றமற்றவர் என்று நிரூபித்து விட்டு வரட்டும் என்று சொல்வதற்கு திராணி இல்லாத ஒரு தலைமை அமைச்சர் இந்த நாட்டினுடைய நரேந்திர தாமோதர தாஸ்.
சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான்.
கேக்குது. அதான் அதேதான்.
எல்லாம் ஆத்திரம் வருது, கோபம், வேற ஒண்ணும் இல்ல. அதனால நாங்க கொந்தளிக்கிறோம்.
அத்தே கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.